நான் பார்க்க போகிறது பயிற்சி 6.7இல் second sum. Question பாருங்கள். 2, 2, 1, 9, 3, 6 ஆகிய புள்ளிகள் வழி செல்லக்கூடியதும் 2x plus 6y plus 6z equal 9 என்ற தளத்திற்கு செங்குத்தாக அமைவதுமான தளத்தின் துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்டீசியன் சமன்பாடுகளை காண்க. நமக்கு பாருங்க, இப்போ ரெண்டு புள்ளி கொடுத்துட்டாங்க. இந்த புள்ளி வழியாக போகிற ஒரு இப்போ தளத்துக்கு செங்குத்தாக அமைவான ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்களா, கார்டீசியன் சமன்பாடு. இதை வச்சு செங்குத்தாக இருக்கிறத வந்து ஒரு துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாட்டையும் கார்டீசியன் சமன்பாட்டை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இந்த புள்ளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏ வெக்டர் பி வெக்டர் எடுக்க போகிறோம். இந்த கார்டீசியன் வடிவத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இது இணைன்னு சொல்லுவாங்க, இணையா தளம். இதிலிருந்து நாம் வெக்டர் நமக்கு மாற்றி சி வெக்டர் கண்டுபிடிச்சி செங்குத்தாக அமையக்கூடிய துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த ரெண்டு புள்ளியும் பார்த்திங்கன்னா ஒன்று ஏ வெக்டர்னு எடுக்க போகிறோம், இன்னொன்று பி வெக்டர் அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? ஏ வெக்டர்னா 2, 2, 1 இருக்கா? இப்போ 2 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் ப்ளஸ் 1 கே கேப். ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடனாலும் ஒன்று தான். அடுத்து பாருங்கள், 9 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் ப்ளஸ் 6 கே கேப். இப்போது கார்டீசியன் வடிவத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து வெக்டர் வடிவத்துக்கு மாற்றி நம்ம எழுத போகிறோம். எப்படி மாற்ற போகிறோம்னா, இப்போ கார்டீசியன் நமக்கு ஃபைனலாக இந்த ஆன்சர் கிடைக்கும். இந்த ஸ்டெப்புக்கு முன்னாடி என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2x plus 6y plus 6z equal 9 இருக்குன்னா நம்ம எப்படி மாற்றி எழுதுவோம்? இதுக்கு முன்ன ஸ்டெப் வந்து xi vector plus yj vector plus zk vector dot 2i cap plus 6j cap plus 6k கேப்னு எழுதுவோமா, ஈக்குவல் 9. அப்போ இதுக்கான வெக்டர் சமன்பாடு நம்ம வந்து இதை தான் எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போ சி வெக்டர் என்னவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா 2 ஐ கேப் ப்ளஸ் 6 ஜே கேப் ப்ளஸ் 6 கே கேப். சரிங்களா? இதை வச்சு ஃபஸ்ட்டு துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு பாருங்கள். இப்போ துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். R vector minus A vector into B vector minus A vector cross C vector. சரிங்களா? Dot product equal 0. First நம்ம பி மைனஸ் ஏ கண்டுபிடிக்கலாமா? B vector minus A vector. B vector என்ன? 9 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் ப்ளஸ் 6 K cap minus A vector என்ன? 2 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் ப்ளஸ் 1 கே கேப். சரிங்களா? இப்போ இந்த பி வெக்டரை அப்படி எடுத்து எழுதிக்கலாம். 9 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் ப்ளஸ் 6 கே கேப்.
மைனஸ் ஒன்று பெருக்கும்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸாக, அப்போ மைனஸ் ரெண்டு ஐ கேப். அதுதான் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு j cap, plus into minus minus ஒன்று கே கேப் ஈக்குவல் ஒன்பது ஐ கேப்லேருந்து ரெண்டு ஐ கேப் கழிச்சிட்டா ஏழு ஐ கேப்பா? இங்கே ப்ளஸ் மூணு மைனஸ் ரெண்டு கழிச்சா ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் ஒன்று ஜே கேப். இங்கே ப்ளஸ் ஆறு, இங்கே மைனஸ் ஒன்று கழிச்சா ப்ளஸ் அஞ்சு கே கேப். இதுதான் பி வெக்டர் மைனஸ் ஏ வெக்டருக்கான ஆன்சர். சரிங்களா? அடுத்து பாருங்கள், B vector minus A vector cross C vector. அப்போ கிராஸ்னும் போது பாக்ஸ் ப்ராடக்ட் அணிக்கோவை மட்டும் சால்வ் பண்ண போகிறோமா? அப்போ I cap, j cap, k cap. First B minus A என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இதுக்கு ஏ நம்பர்ஸ் மட்டும் ஏழு ஒன்று அஞ்சு எழுதிக்கலாமா? ஏழு ஒன்று அஞ்சு. அடுத்து சி வெக்டருக்கான நம்பர்ஸ் மட்டும் எடுத்து எழுத போகிறோம். ரெண்டு ஆறு ஆறா? ஈக்குவல், இப்போ குறி மாற்றணும், plus minus plus. Plus i cap into modulus of I கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் பாருங்கள், ஒன்று ஆறு அஞ்சு ஆறு. அடுத்து பாருங்க, மைனஸ் ஜே கேப். ஜே கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ஏழு ரெண்டு அஞ்சு ஆறு. அடுத்து பாருங்கள், plus k cap. Plus k கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் ஏழு ரெண்டு ஒன்று ஆறு. சரிங்களா? Equal plus i cap into ஒன்று இன்ட்டு ஆறு ஆறு மைனஸ் ஆறு இன்ட்டு அஞ்சு 30 மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ஏழு இன்ட்டு ஆறு 42, ஃபார்முலா வர மைனஸ் ரெண்டு இன்ட்டு அஞ்சு 10 ப்ளஸ் கே கேப் இன்ட்டு ஏழு இன்ட்டு ஆறு 42 மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. சரிங்களா? Equal plus i cap into ஆறு மைனஸ் 30 கழிச்சா மைனஸ் 24ஆ? அடுத்து மைனஸ் ஜே கேப் இன்ட்டு 42 10 போயிடுச்சுன்னா 32 ப்ளஸ் கே கேப் 42 ரெண்டு கழிச்சா 40 ஈக்குவல், இப்போ பெருக்கணும், plus into minus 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 24 i cap, plus into minus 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 32 j cap plus 40 40 K cap. இது பார்த்தீங்கன்னா B vector minus A vector cross C வெக்டருக்கான answer. இப்போ அப்ளை பண்ணலாமா ஃபார்முலாவில்? என்ன? R vector minus A vector நமக்கு தெரியும், ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று k cap dot B vector minus A vector cross C vector நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். மைனஸ் 24 ஐ கேப் மைனஸ் 32 ஜே கேப் ப்ளஸ் 40 K cap equal ஜீரோவா?
இப்போ புள்ளி பெருக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்கா? ஃபஸ்ட்டு இதை எடுத்து ஆர் வெக்டர் எடுத்து கூட பெருக்கணும். இந்த வெக்டர் எடுத்து இப்போ பெருக்கலாமா? அப்போ பெருக்கும்போது பாருங்கள், ஆர் வெக்டர் டாட் மைனஸ் 24 ஐ கேப் மைனஸ் 32 ஜே கேப் ப்ளஸ் 40 கே கேப். இங்கே இருக்க மைனஸ். அடுத்து பாருங்கள், 2 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் ப்ளஸ் 1 கே கேப் டாட் மைனஸ் 24 ஐ கேப் மைனஸ் 32 ஜே கேப் ப்ளஸ் 40 கே கேப் ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போது ஆர் வெக்டர் டாட் மைனஸ் 24 ஐ கேப் மைனஸ் 32 ஜே கேப் ப்ளஸ் 40 கே கேப் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் இப்போ புள்ளி பெருக்கணும் போது கெழு மட்டும் நம்ம பெருக்குவோமா? அப்படின்னா 2 இன்ட்டு மைனஸ் 24 ப்ளஸ் 2 இன்ட்டு மைனஸ் 32 ப்ளஸ் 1 இன்ட்டு 40 ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போ இந்த டைம் அப்படி எழுதிக்கலாம். இப்போ இதுலேருந்து பாருங்க, 24 இருக்குது, 32 இருக்குது, 40 இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 8ஆல் வகுப்படுற மாதிரி இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம்? இங்கே மைனஸ் காமனாக இருக்கிறதா அந்த மைனஸ் 8 வெளியே எடுத்துடலாம். நம்ம மைனஸ் 8 வெளியே எடுத்தால் உள்ள என்ன வரும்? ஆர் வெக்டர் டாட் மைனஸ் 8 இன்ட்டு இப்போ 8 வெளியே எடுத்துட்டோம், உள்ளே 3 ஐ கேப்னு வருமா? இங்கே ப்ளஸ் 4 ஜே கேப்னு வருமா? இங்கே மைனஸ் 5 கே கேப்னு வருமா? ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே மைனஸ் 8 ப்ளஸ் 3 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 8 3 24 minus plus plus into minus minus 8 into 4 32 minus minus plus 8 into 5 40. இதே தான் இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? மைனஸ் இப்போ 24 இருக்குது, 2 இருக்குது, பெருக்குனா 48, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 48. அடுத்து பாருங்கள், ப்ளஸ் 2 மைனஸ் 32 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 into 32 64. அடுத்து பாருங்கள், ப்ளஸ் 1 இன்ட்டு 40 40 தான் ஈக்குவல் 0. சரிங்களா? பாருங்கள், இங்கே 48 இருக்குது, மைனஸ் 48 ப்ளஸ் 40. இப்போ கழிச்சிட்டிங்கன்னா மீதி எனக்கு மைனஸ் 8 மட்டும் இருக்கும். மைனஸ் 8உம் மைனஸ் 64 கூட்டினாங்கன்னா குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால மைனஸ் 72ன்னு வருமா? பாருங்கள், இப்போ எடுத்து எழுதிட்டுமா? மைனஸ் 72ன்னுட்டு மைனஸ் மைனஸு ப்ளஸ் ஆயிரும் அந்த இடத்துல. அப்போ என்ன வரும்? ஆர் வெக்டர் டாட் மைனஸ் 8 இன்ட்டு 3 ஐ கேப் ப்ளஸ் 4 ஜே கேப் மைனஸ் 5 கே கேப் என்ன வரும்? ப்ளஸ் 72 ஈக்குவல் 0ன்ட்டு வருமா? இப்போ இந்த பக்கம் ப்ளஸ் 72, இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 72 வருமா? அப்போது ஆர் வெக்டர் டாட் மைனஸ் 8 into 3 i cap plus 4 j cap minus 5 k cap equal minus 72.
சரிங்களா? இப்போ இங்கே பெருக்கலுக்கிற மைனஸ் எட்டுன்னு வகுத்தில் வருமா? அப்போ ஆர் வெக்டர் டாட் மூணு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் மைனஸ் அஞ்சு கே கேப்னு வருமா? ஈக்குவல் மைனஸ் 72 டிவைட் பை மைனஸ் எட்டு. மைனஸ் மைனஸு கேன்சல் ஆயிரும். ஒரு எட்டு எட்டு, ஒன்பது எட்டு 72ஆ? அப்போது R vector dot three i cap plus four j cap minus five k cap equal plus ஒன்பது. இதுதான் நமக்கு தேவையான துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு. சரிங்களா? இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? கார்டீசியன் சமன்பாடா? இப்போ கார்டீசியன் சமன்பாடுன்னும் போது இந்த இடத்துல வந்து ஆர் வெக்டருக்கு பதிலாக இதுக்கான வெக்டர் நம்ம அப்ளை பண்ணுவோமா? இப்போ ஆர் வெக்டருக்கு பதிலாக xi cap plus yj cap plus z k கேப்னு apply பண்ணுவோமா? அப்ளை பண்ணும்போது xi cap plus yj cap plus z k cap dot three i cap plus four j cap minus five k cap equal ஒன்பது. இப்போ டாட் ப்ராடக்ட் என்ன பண்ணுவோம்? என்னோட கெழு மட்டும் நம்ம பெருக்குவோமா? இப்போ மூணு இன்ட்டு எக்ஸு மூணு எக்ஸு ப்ளஸ் நாலு இன்ட்டு ஒய் நாலு ஒய் மைனஸ் அஞ்சு into plus z plus into minus minus அஞ்சு இன்ட்டு இசட் அஞ்சு இசட் ஈக்குவல் ஒன்பது. இதுதான் நமக்கு தேவையான கார்டீசியன் சமன்பாடு.